ஆ, தண்ணியா வழிக்காமா?
அண்ணா, ஒரு இளநீண்ணா. தண்ணி இருக்கிறதா வெட்டுங்க. தண்ணி இருக்குமா?
இருக்குமா?
கேரண்டியா இருக்குமா?
அட இருக்குமா.
इस देश को ये मेरा गारंटी।
அங்க விட்டுருங்க, இங்க கேளுங்க.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இந்த கூட்டணி பயத்தில் வந்த கூட்டணி அல்ல, எதிர்காலத்தை பற்றி கவலையில் வந்த கூட்டணி என்று பேசி கோவையில் மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவர் கமல்ஹாசன் பிரச்சாரம் மேற்கொண்டார். கோவை நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமாரை ஆதரித்து கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ராஜவீதி பகுதியில் மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது மக்கள் மத்தியில் பேசிய கமல்ஹாசன், உலகில் 97 கோடி பேர் ஓட்டு போட போகிறோம் என்றும் எதிர்காலத்தை காசு தருகிறார்கள் என்று குத்தகைக்கு விட்டு விடாதீர்கள் என்றும் கேட்டுக்கொண்டார். அமெரிக்கா ஜப்பான் மீது 2 அணுகுண்டு வீசியது போல இந்தியாவில் பண மதிப்பிழப்பு நடவடிக்கை GST என்ற அணுகுண்டை பாஜகவினர் வீசினார்கள் என்றும் அதன் தாக்கத்தால் தான் முதலாளிகளாக இருந்தவர்கள் தொழிலாளர்களாக மாறிவிட்டார்கள் என்றும் தெரிவித்தார். அதேபோல் இந்த கூட்டணி பயத்தில் வந்த கூட்டணி அல்ல, எதிர்காலத்தை பற்றிய கவலையில் வந்த கூட்டணி என்றும் தன்னுடைய கடுமையான விமர்சனங்களை ஏற்றுக்கொண்டு அதனை ஆராய்ந்து வேண்டியவற்றை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என்றும் கமல்ஹாசன் தெரிவித்தார்.
இதற்கு முன்னால் கிட்டத்தட்ட 350 வருடங்களுக்கு முன்னால் அசிரத்தையாக ஒருவருக்கொருவர் அடித்துக் கொண்டு சுயநலத்தில் உறங்கிவிட்டோம். ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இறங்கிவிட்டது. அதற்கு பிறகு 1860ல நான் தான் ராணி நீ தான் அடிமைன்னு சொல்லும் போது பதில் பேச வார்த்தைகள் இல்லை நமக்கு. இப்பொழுதும் நீங்கள் ஏதோ நடக்குது, ஏதோ கையில காசு தர்றாங்க அப்படின்னு குத்தகைக்கு விட்டு விடாதீர்கள் உங்கள் எதிர்காலத்தை. இல்ல, அதை நான் மத்தவங்களுக்கு சொல்லுங்க, என்கிட்ட பேசிட்டு இருக்காதீங்க. ஏன் தெரியுமா? ஏன் சொல்றேன் தெரியுமா? இது நமக்கான தேர்தல். அதனால்தான் இத்தனை கொடிகள் பறக்குது. இந்த கூட்டணி பயத்துல வந்த கூட்டணி இல்ல, எதிர்காலத்தை பற்றிய கவலையில் வந்த கூட்டணி. நான் என்னைக்கு பாரத் ஜோடோ யாத்திரால கலந்துகிட்டேனோ அன்னைக்கே முடிவு பண்ணிட்டேன் நானு. அதுல என்ன லாபம் எனக்கு சொல்லுங்க. வேற எத்தனை நடிகர்கள் வந்தாங்க சொல்லுங்க. இங்க எத்தனையோ காங்கிரஸ்காரர்கள் இருப்பீங்க சொல்லுங்க. எத்தனை நடிகர்கள் வந்தாங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. அங்க செங்கோட்டையில் பேசும் பொழுதே என் மனதில் இந்த கூட்டணி உருவாகிவிட்டது. அது எனக்கான கூட்டணி அல்ல.